சொல்லுங்க பாப்போம். இந்த நாட்டில மிகப்பெரிய நடிகர் அமிதாப் பச்சன், அவருடைய துணைவியார் அவங்க மிகப்பெரிய நடிகை ஜெயபாதிரி ஜெயபாதிரி பச்சன், அவருடைய மகன் அபிஷேக் பெரிய நடிகர், அவருடைய மருமகள் அகில உலக அழகி, அவங்க ஒரு ஐஸ்வர்யா ராயின்னு ஒரு பெரும் நடிகை. அந்த ஜெயபாதிரி பேசும்போது இந்தியில பேசிட்டார் ஒரு பட விழாவில், பாட்டு வெளியீட்டு விழாவில்னு. எப்படி நீ இந்தியில பேசலாம் மராட்டியில பேசாம? நீ மன்னிப்பு கேட்கலைன்னா உன் மயம் படம் ஓடாது, உன் மருமக படம் ஓடாது, உன் புருஷன் படம் ஓடாதுன்னு போராடின இந்த மராட்டிய மண்ணின் மக்கள் இங்கே உன் மொழி சிதைந்து கிடக்குது, உன் இனம் செத்து கிடக்குது, எதை பற்றியும் கவலைப்படாத என் தமிழ் சாதி எங்கே? என் அன்பான மக்களை நீங்கள் யோசிச்சு பாருங்க. எங்கு போனாலும் என் இனம் திருந்துவதில்லை. அதுதான் எங்களுக்கு பெரிய வருத்தம். இங்கே ஏறக்குறைய பதினஞ்சு லட்சம் தமிழர்கள் வாழ்வதாக என் தம்பிகள் சொல்லுகிறார்கள். இங்கே கர்நாடகாவை சேர்ந்த காங்கிரஸ் இயக்கத்தின் மாமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய ஐயா, அவர் பேர் தெரியல எனக்கு, வந்திருக்கிறாங்க. நாம என்ன பேசுறோம்? அனுமந்த அனுமந்தானந்தம் ஏதோ ஐயா பேரு, நந்தபள்ளி. அவருக்கு என்னுடைய வணக்கத்தினையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். நம்ம என்ன பேசுறோம்னு அவருக்கு புரியுமோ புரியலையோ. ஆனால் கர்நாடக மண்ணிலே எண்பது லட்சம் தமிழர்கள் வாழ்கிறார்கள், எண்பது லட்சம். ஆனால் அத்தனை பேரும் ஏதாவது ஒரு அரசியல் இயக்கத்திலே அங்கம் வகிக்கிறார்கள், உறுப்பினராக இருக்கிறார்கள். எண்பது லட்சம் மக்கள், ஒரு சட்டமன்ற உறுப்பினர் இல்லை, ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் இல்லை என்பதை நீங்கள் உணர வேண்டும். ஏறக்குறைய பதினஞ்சு லட்சம் மக்கள் உங்களுக்கான அங்கீகாரம் என்னவென்று நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஆனால் இங்கே மலையாளிகள் பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கிறார் ஒருவர் என்று என் தம்பி சொல்லுகிறார். காரணம் என்ன? அவர் மலையாள மகாஜன சங்கம் என்று தன் மொழிக்கு அதன் உறவுகளை ஒன்றுபடுத்தி ஒரே சங்கமாக இருக்கிறார், சாதிக்கிறார். ஆனால் நீங்கள், அருமை தோழன் மாறன் சொன்னது மாதிரி, நாடாருக்கு ஒரு சங்கம், நாயக்கருக்கு ஒரு சங்கம், அப்புறம் செட்டியாருக்கு ஒரு சங்கம், இப்படி சங்கம் சங்கமா போட்டீங்கன்னா அங்கங்கமா வெட்டி போடுவான், அவ்வளவுதான் நடக்கும். என் பாசத்திற்குரிய சொந்தங்களே, சங்கம் வைத்து தமிழ் வளர்த்தோம், எல்லாம் சரியாக இருந்தது. அதே சங்கம் வைத்து சாதி வளர்த்தோம், எல்லாம் நாசமாய் போனது. என் பாசத்திற்குரிய சொந்தங்களே, இதை நீங்கள் உணர வேண்டும். உங்களையும் என்னையும் பிளந்து நிறுத்திய சக்தி சாதியும் மதமும் தான். உன் கண் முன்னே உன் தமிழ் சொந்தங்கள் செத்து விழுந்த போது உன்னால் ஒன்றும் செய்ய இயலாது கையை பிசைந்து கொண்டு நீ நிற்க காரணமாக இருந்தது சாதிதான்.
இன்றும் நீ அதே தான் செய்கிறாய். அதற்கு பிறகு உன்னையும் என்னையும் நாசமாக்கியது கட்சி, கட்சி தமிழன். இன்னைக்கு இந்த கூட்டத்தை நடத்தக்கூடாது, நாங்கள் வந்து பேசக்கூடாது என்று முட்டுக்கட்டையா நிற்பவர் யார்? காங்கிரஸ் கட்சியில் இருக்கிற தமிழர்கள். என்ன வந்தது? சொந்த ரத்தம் சாகலாம், உடன் பிறந்தால் கற்பழிக்கப்பட்டு மானபங்கப்படுத்தப்பட்டு கொலை செய்யப்படலாம், தன் இனமொத்தமும் செத்து விடலாம். ஆனால் தனக்கு வேண்டியது பதவி புகழ் என்றிருந்தால் எப்படி இந்த இனம் வாழும் என்பதை நீங்கள் தான் யோசிக்க வேண்டும். யார் இதை சரி செய்வது? சாதியாக பிளந்து நின்றாய். உன் சாதி மீது அடிவிழாதவரை உனக்கு வலிப்பதில்லை, உன் மதத்தின் மீது ஒருவன் அடிக்காதவரை உனக்கு அது உரைப்பதில்லை. அதனால் அங்கே செத்து விழுந்தவன் எவனோ என்று இருந்தாய். யார் என்று நீ கவலைப்படவில்லை. நினைத்துப்பார். இந்த மண்ணிலே நின்று பெருமையோடு சொல்லுகிறேன், தமிழீழ மண்ணிலே நடந்த கொடுமை இந்த மண்ணில் பிறந்த ஒரு மராட்டிய மகனுக்கு ஒருவருக்கு நிகழ்ந்திருந்தால், ஒரே ஒருவருக்கு நிகழ்ந்திருந்தால் இந்த மண்ணின் மக்கள் விட்டிருப்பார்களா என்று நீங்கள் தான் பதில் சொல்ல வேண்டும். அப்புறம் விட்டிருக்க மாட்டான்னு என் தம்பி சொல்றேன். அந்த உணர்வு ஏன் உனக்கும் எனக்கும் வரவில்லை? எதனால்? பக்கத்திலே இருக்கிற பீகாரிலே ஒரு பீகாரை சேர்ந்த ஒருவன் இந்த மண்ணிலே பேருந்தை கடத்துகிறான் துப்பாக்கியை காட்டி. அவனை மராட்டிய காவல்துறை சுட்டு வீழ்த்துகிறது, இறந்து விடுகிறான். அவன் செய்த செயல் பயங்கரவாதம், தீவிரவாத செயலுக்கு இணையானது. ஆனால் அந்த மண்ணிலே மூன்று பேரு மூன்று பெரும் கட்சிகள் வெவ்வேறு துருவங்களாக இயங்குகிற அரசியல் இயக்கங்கள், லாலு பிரசாத் யாதவும் ராம்விலாஸ் பஸ்வானும் நிதிஷ்குமாரும் இதே போல ஒரே ஒளிவாங்கிக்கு முன்னாடி நின்று எப்படி நீ ஒரு பீகாரியனை சுட்டாய், மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று பேசுகிறார்கள். அந்த உணர்வு உனக்கும் எனக்கும் இருந்ததா? நம் உன்னையும் என்னையும் ஆள்கிற நம் தலைவர்களுக்கு இருந்ததா என்று நீ கற்பனை செய்து பார். உன்னை நீ கேட்டுக்கொண்டு வார். அதனால் என்ன நடந்தது? உலகத்தில் எந்த இனத்திற்கும் நிகழாத கொடுமை உன் கண்முன்னே உன் ரத்த உறவுகளுக்கு உன் சொந்த இனத்திற்கு நேர்ந்தது. நீ எதுவும் செய்ய முடியவில்லை. உன்னால் கூடி பேச முடிகிறதா? முடிகிறதா? சொல்லு பாப்போம். கதறி அழுகிறதுக்கு உனக்கு ஒரு கூடி பேச ஒரு கூடாரம் இருக்கிறதா? இங்கேயாவது நீங்கள் இவ்வளவு பேர் இவ்வளவு பிரச்சனைக்கும் இடையே கூடியிருக்கிறீர்கள். தாயக தமிழகத்திலே நானோ என் அண்ணன் கொளத்தூர் மணியோ பேசுவதாக இருந்தால் கூட்டத்திற்கு அனுமதி இல்லை. அப்போது நான் கேட்டேன், நான் போய் இது அமெரிக்கால பேசட்டுமா, இல்ல ஆஸ்திரேலியால பேசட்டுமா, இல்ல லண்டன்ல பேசட்டுமா? ஏன்னா தடை செய்யப்பட்ட இயக்கத்தை ஆதரித்து பேசக்கூடாது. அதுக்கு தான் உளவு பார்க்க இந்த காவல்துறை வந்திருக்கிறார். என்னை நான் பேசுறேனா இல்லையான்னு பார்க்க.
தடை செய்யப்பட்ட இயக்கத்தை ஆதரித்து பேசக்கூடாது, என்னுடைய தலைவன் என் அண்ணன் பிரபாகரனை நான் வாழ்த்தி பேசக்கூடாது என்று நினைத்தால் இந்த மண்ணிலே இந்த மண்ணிலே இந்த மண்ணின் மகனாக இருக்கிற அருமை பெருமகன் ஐயா பால் தாக்கரே அவர்களை இந்த காவல்துறை கைது செய்யுமா? அவர்தான் சொல்லுகிறார், எதற்கு விடுதலை புலிகளின் இயக்கத்தின் மீது தேவையில்லாத இந்திய பேரரசு தடை விதித்திருக்கிறது, அந்த தடையை நீக்குங்கள் என்று பேசுகிறார். பிரபாகரனை எனக்கு மிகவும் பிடிக்கும், எனது கொடியும் அவர் கொடியும் ஒரே கொடி புலிக்கொடி என்று பேசுகிறார். என்னடா காஷ்மீர்ல பிரச்சனை பிரச்சனை, எல்லையில பயங்கரவாதி ஊடுருவா ஊடுருவான்னு பேசிக்கிட்டு இருக்கிற, தடையை நீக்கிட்டு தனி ஈழத்தை கொடுத்துட்டு பிரபாகரனை கொண்டாந்து நீங்க நிறுத்துறா, ஒரு தீவிரவாதி ஊடுருவ மாட்டான். இது நான் சொல்லல, இது நான் சொல்லல, அருமை பெருமகன் மரியாதைக்குரிய ஐயா பால் தாக்கரே அவர்கள் சொல்லுகிறார். அவரை கைது செய்ய சொல்ல இந்த நாட்டில் எவருக்காவது தகுதியோ துணிவோ தைரியமோ இருக்குதா? கைது செய்யுமா? செய்யாது. ஏன் சீமா? அவன் ஏதோ சின்ன பையன் சினிமா எடுத்து சுத்தி இருக்கிறான், அவனை எலி குஞ்சு கோழி குஞ்சு பிடிக்கிற மாதிரி டப்பு டப்புன்னு பிடிச்சி உள்ள போடலாம்னு நினைச்சிட்டு இருக்கிறீங்க. கொஞ்ச நாளைக்கு பொறுத்துருங்க, கொஞ்ச நாளைக்கு பொறுத்துருங்க. இந்த மண்ணில் இருக்கிற பால் தாக்கரையே பரவாயில்ல போல இருக்குது, சீமா அக்கிரமம் தாங்கலைங்கிற நிலைமை வரல, நீ பார்த்துக்கிட்டே இருங்க, கொஞ்சம் பொறுத்துரு. என் அன்பு சொந்தங்கள் எல்லாம் அண்டை தேசங்கள் எல்லாம் அண்டி போய் அகதிகளாக அனாதைகளாக பிழைக்கிறார்கள். வீடு இது இல்லாம வேணும்னு செய்வேன், அது பேச்ச வரவே இருக்கிறான்ப்பா, நல்லா தான் இருக்கு, நல்லா தான் இருக்கு. இல்ல இல்ல ரொம்ப சத்தமா இருக்கு, இல்ல ரொம்ப சத்தமா இருக்கே. பாருங்க, பட்டாசு போடுறாங்க, மழை பெய்யுது, மேல அடிக்கிறாங்க, எவ்வளவு வரவேற்பு பாருங்க அந்த மண்ணுல. கடந்துட்டோம் கடந்துட்டோம்.
போயிரு போயிரு போயிரு.